Welcome to H&K law info. இன்னைக்கு நம்ம வீடியோல caveat petition, அதாவது முன்னெச்சரிக்கை மனு அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். என்கிட்ட ஒரு நபர் வந்து சந்தேகம் கேட்டிருந்தாங்க, மேம் என் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் கேஸ் ஒன்று கோர்ட்ல நடந்துட்டு இருந்துச்சு, அதுல வந்து எனக்கு ஃபேவரான ஜட்மெண்ட் வந்துருச்சு, எனக்கு 1 lakh rupees compensation மாதிரி ஜட்மெண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமாவும் என்னுடைய வழக்கறிஞர் என்ன சொன்னாருன்னா, caveat petition ஒன்று ஃபைல் பண்ணிடலாம்ப்பா அப்படின்னு அவரு சொல்றாரு. மேம் எனக்கு ஜட்மெண்ட் ஃபேவரா வந்ததுக்கு அப்புறமும் நான் ஒரு பெட்டிஷன் ஃபைல் பண்ணணுமா, அது எதுக்காக, என்ன பர்பஸ்க்காக, கேவிட் பெட்டிஷன்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகம் கேட்டிருந்தாரு. சோ அந்த கேள்விகளுக்கான பதில் தான் இந்த காணொலி. இப்ப முன்னெச்சரிக்கை மனு, பெரும்பாலான சிவில் வழக்குகள்ல முன்னெச்சரிக்கை மனு தாக்கல் செய்வதற்கான காரணம் என்ன, அதோடைய பலன்கள் என்ன, அது எதுக்காக தாக்கல் செய்யப்படுறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு வழக்குகள்ல நம்மளுக்கு எதிராக ஒரு நபர் வந்து நமக்கு வழக்கு தாக்கல் செஞ்சிருக்காங்க அப்படிங்கும் போது நமக்கு ப்ராப்பர் நோட்டீஸ் சர்வ் பண்ணாம எந்த ஒரு உத்தரவையும் நீதிமன்றம் பிறப்பிக்க கூடாது அப்படின்ற ஒரு நோக்கத்திற்காக ஃபைல் செய்யப்படுற மனு தான் இந்த caveat petition. இப்போ வந்து உங்களுக்கு இப்போ ஒரு சந்தேகம் வரலாம், ஓகே மேம் எனக்கு வந்து நீங்க என் மேல யாராவது கேஸ் கொடுக்குறாங்கன்னா எனக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணாம நீங்க ஜட்மெண்ட் கொடுக்க கூடாது, அதுதான் பர்பஸ், அவ்வளவுதான். அப்ப எனக்கு ஒரு டவுட், ஏன் வந்துட்டு நம்ம இந்த caveat petition போடணும், நீதிமன்றத்தோட கடமை தானே, எனக்கு என் மேல கேஸ் போட்டிருக்காங்கன்னு கோர்ட் எனக்கு சொன்னாதானே எனக்கு தெரியும், அப்பதானே நான் வந்து அப்பேர் ஆக முடியும், அப்ப இதுக்கு எதுக்கு நான் வந்துட்டு தனியா ஒரு caveat petition ஒண்ணு போடணும் அப்படின்ற சந்தேகம் வரலாம். இப்போ வழக்குகள் நடக்கும்போது நம்ம நிறைய ஐஏ பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்ணுவோம். ஐஏ அப்படின்னா இன்டர்லோகேட்டரி பெட்டிஷன்ஸ். இதோடைய இந்த சொல்லுடைய தமிழாக்கம் பாத்தீங்கன்னா வழக்கிடை விண்ணப்பம், இடைக்கால மனு அப்படின்னு சொல்லலாம். அழகான அர்த்தம் இதுலயே இருக்கு, இந்த பெயர்லயே. வழக்குகளுக்கு இடையே தாக்கல் செய்யப்படக்கூடிய மனுக்கள் தான் இந்த இன்டர்லாகேட்டரி அப்ளிகேஷன்ஸ். இந்த இன்டர்லாகேட்டரி அப்ளிகேஷன்ஸ் ஃபைல் பண்றதுக்கான பர்பஸ் என்ன அப்படின்னா, interim maintenance, interim stay, temporary injunction, appointment of receiver, appointment of advocate commission, இந்த மாதிரி நமக்கு வழக்குகள் நடக்கிறதுக்கு நடுவுல எனக்கு வந்து ஒரு இடைக்கால தடை விதிங்க, அந்த மாதிரி ஒரு தற்காலிகமான ஒரு செயல்ல வந்துட்டு நம்ம ஆர்டர்ஸா கேட்கறது தான் இந்த ஐஏ பெட்டிஷன்ஸ் எல்லாம். ஆர் இவரோட மேட்டர்ல வந்துட்டு அப்பீல் இவங்க ரெஸ்பாண்டன்ட் போறாங்க அப்படிங்கும் பொழுது இவங்களுக்கு ப்ராப்பரா நோட்டீஸ் சர்வ் பண்ணணும் அப்படின்ற பர்பஸ்க்காக அந்த வழக்கறிஞர் இந்த விடயத்தை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த ஐஏ பெட்டிஷன்ஸ் எல்லாம் போடும்போது, இப்ப நம்ம ஒரு caveat petition வழக்குகளுக்கு நடுவே வந்துட்டு நம்ம போடுறோம் போது இந்த ஆப்போசிட் பார்ட்டிஸ் ஏதாவது ஐஏ கேட்கறாங்க அப்படின்னா நமக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணாம எந்த ஒரு உத்தரவையும் பிறப்பிக்க கூடாது அப்படின்ற பர்பஸ்க்காக நம்ம தாக்கல் செய்யலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு உதாரணம் சொன்னேன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும் அப்படின்றதுக்காக சொல்றேன். எங்க ஆபீஸ்ல நடந்த ஒரு வழக்கு, அந்த சிவில் வழக்கு தான். என்ன வழக்கு அப்படின்னா, நிரந்தர தடை விதிக்க கோரி, பொதுவழி பாதையை யூஸ் பண்றதுக்கான ஒரு நிரந்தர தடை விதிக்க கோரி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தான் அந்த வழக்கு. அதுல வந்துட்டு ரொம்ப அட்ராசிட்டிஸ் ரெஸ்பாண்டன்ட் வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அன்டைம்ல வந்து செவரேறி குதிச்சு வர்றது, அந்த மாதிரி நிறைய அட்ராசிட்டிஸ் நடந்துட்டு இருந்தனால போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். அது வந்து செப்பரேட் கிரிமினல் மேட்டர். ஸோ நம்ம அது இப்ப பேச வேண்டாம், சிவில் மேட்டருக்கு வரலாம். சிவில் மேட்டர்ல நாங்க என்ன செஞ்சோம் அப்படின்னா, எங்க ஆஃபீஸ்ல நாங்க ஒரு அர்ஜென்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்றோம். எதுக்கு வந்து இடைக்கால தடை விதிங்க, அந்த பொதுவழி நடைபாதைய புழங்குவதிலிருந்து ஒரு இடைக்கால தடை விதிங்க, இந்த மாதிரி குடிச்சிட்டு அட்ராசிட்டிஸ் பண்ணிட்டு இந்த மாதிரியான விடயங்கள் நடந்து கொண்டிருக்குன்னு சொல்லி அர்ஜென்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்றோம். Actually we file the petition at the morning. காலையில வந்து இந்த அர்ஜென்ட் பெட்டிஷன் தாக்கல் செய்யறோம். 5:30 மணிக்கு கோர்ட் அலோகேட் ஆகி 5:30 மணிக்கு அந்த கேஸ்க்கான ஆர்குமெண்ட்டை நாங்க பிரசன்ட் பண்றோம் ஜட்ஜ் முன்னாடி. அப்போ இந்த ஐஏ பெட்டிஷனுக்கான ஆர்குமெண்ட்டை நாங்க இது பண்ணும் பொழுது, இப்ப இதே வந்து ரெஸ்பாண்டன்ட் அந்த இடத்துல ஒரு கேவேட் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்கன்னு வைங்களேன். அப்ப என்ன ஆகும்? இந்த நாங்க ஒரு ஐஏ பெட்டிஷன்ல நாங்க வந்துட்டு எங்களுக்கு இடைக்கால தடை விதிங்கன்னு கேட்கும் பொழுது என்ன சொல்லுவாங்க? Opposite party caveat petition file பண்ணிருக்காங்க, அவங்களுக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணாம இந்த அர்ஜென்ட் பெட்டிஷனுக்கு கீழே என்ன பண்ண முடியாது? ஆர்டர்ஸ் கோர்ட்னால கொடுக்க முடியாதா? அப்போ இந்த கேவிட் பெட்டிஷனுடைய பர்பஸ் என்ன? நம்ம ஃபைல் பண்ணியிருக்கும் பொழுது நமக்கு நோட்டீஸ் சர்வ் பண்ணாம எந்த ஒரு ஆர்டர்ஸையும் வாங்க முடியாது. இந்த மாதிரி இடைக்கால மனுக்களையா இருக்கட்டும், இல்ல அப்பீல் போகும்போது நமக்கு நோட்டீஸ் பண்றதா இருக்கட்டும், இல்ல நம்ம ஒரு இந்த மாதிரி விடயங்கள்ல இந்த குறிப்பிட்ட நீதிமன்றங்கள்ல என் மீது வழக்கு தாக்கல் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு தெரியும் பொழுது கூட நம்ம இந்த கேவிட் பெட்டிஷன்ஸ் ஃபைல் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இப்போ 90 நாட்களுக்கு இதோட வேலிடிட்டி இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த கேவிட் பெட்டிஷன் 90 நாட்களுக்குள்ள நீங்க எந்த ஒரு மனு ஏதாவது உங்கள் மீது எதிராக மனு தாக்கல் செய்யும் பொழுது நோட்டீஸ் உங்களுக்கு சர்வ் ஆகும். அதுக்கும் மேல உங்களுக்கு தேவைப்படுதுங்கும் போது அகைன் நம்ம கேவிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த சந்தேகத்துக்கான விளக்கம் என்னன்னு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இது சார்ந்து வேற எதுவும் சந்தேகங்கள் இருக்கும் பட்சத்துல நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல தாராளமா கேட்கலாம். Thanks for வாட்சிங்.